பாட்டாளி மக்கள் கட்சியின் கரூர் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கரூர் சாமிநாதபுரத்தில் உள்ள பாமக மாவட்ட அலுவலகத்தில் மார்ச் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணியளவில் பாமக மாவட்ட துணை செயலாளர் வாங்கல் சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கரூர் மாவட்ட செயலாளர் புகழூர் சுரேஷ் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். கரூர் நகர செயலாளர் ராக்கி முருகேசன் வரவேற்புரை நிகழ்த்தினார். வன்னியர் சங்கத்தின் கரூர் மாவட்ட செயலாளர் ஈ வை பசுபதி, மாவட்ட அமைப்பு செயலாளர் குணசீலன், அமைப்பு தலைவர் கொங்கு குணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கரூர் கிழக்கு மாவட்ட முன்னாள் செயலாளர் சுந்தர்ராஜன், இளைஞரணி செயலாளர் சரவணன், மாகாளி கணேசன், ஒன்றிய செயலாளர்கள் முனியப்பன், கார்முகிலன், சுரேஷ், சுபாஷ்சந்திரன், அப்துல்கனி, இளைஞரணி மலைமுத்து, இளைஞரணி தலைவர் குமரேசன் உள்ளிட்ட பசுமை தாயகம் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்கும் கட்சி வேட்பாளர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வது, தமிழகத்தில் ஏழை மக்களை சுரண்டும் கள்ள லாட்டரி விற்பனையை முழுமையாக கண்காணித்து விற்பனையை தடுக்க வேண்டும், இளைஞர்களை சீரழிக்கும் கஞ்சா விற்பனையை தடுக்க காவல்துறை கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.